இன்னொரு ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நிதானம் என்பது அல்லாஹுவின் குணம் என்று சொன்னார்கள். அவசரம் என்பது சைத்தானின் குணம், நிதானம் என்பது அல்லாஹுவினுடைய குணம் என்று சொன்னார்கள். ஒரு ஹதீஸிலே பெருமானார் இப்படி சொன்னார்கள், ஒரு மனிதன் தொழுகைக்காக வேண்டி ஒழு செய்கிறான். ஒழு செய்து விட்டு அவசர அவசரமாக தன் காலை கழுகுகின்ற நேரத்திலே சில இடங்களிலே முடி அளவிற்கு நனையாமல் போகிவிட்டால் அவன் ஒழு செய்வதினால், அவசரமாக ஒழு செய்வதினால், சரியாக காலை கழுகாததினால் கணுக்கால்களை அவனுக்கு வேதனை செய்யப்படும் என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அவசரமாக ஒருவன் தொழுவதற்காக வேண்டி ஓடி வருவதையும் பெருமானார் கண்டித்திருக்கிறார்கள். ஒருமுறை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையிலே ஈடுபட்டிருக்கின்ற நேரத்திலே நிறைய சஹாபாக்கள் பின்னால் ஓடி வருகின்ற சத்தங்கள் கேட்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை முடித்துவிட்டு என்ன சத்தம் என்று கேட்டார்கள். சஹாபாக்கள் சொன்னார்கள், நாயகமே, நீங்கள் தொழுகையிலே சீக்கிரம் ருக்குவுக்கு போகிவிடுவீர்கள் என்று தொழுகை கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி வேகமாக ஓடி வந்தோம் என்று சொன்னார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், தொழுகைக்கு நீங்கள் அவசரப்பட வேண்டாம், தொழுகையிலே நிதானமாக நிம்மதியாக வந்து சேருங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டித்துக் கொண்டார்கள் என்பதாக வரலாறு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை பள்ளிவாசலிலே அமர்ந்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே ஒரு சஹாபி வந்து தொழுகிறார். வேகமாக தக்பீரை கட்டுகிறார், வேகமாக ருக்கு செய்கிறார், வேகமாக சுஜூது செய்கிறார். இது போன்று 4 ரக்காத்துக்களை அந்த மனிதர் தொடர்ந்து தொழுது கொண்டே இருக்கிறார். தொழுவதை பார்த்தால் வேக வேகமாக தொழுகை, ருக்குவுக்கு வேகமாக போகிறார், சுஜூதுக்கு வேகமாக போகிறார், எல்லா அமல்களையும் வேகமாகவே செய்து கொண்டிருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை பக்கமாக தொழுது முடித்த உடனே பக்கமாக அழைத்தார்கள். ஃபஸல்லி ஃபஇன்னக லம் துஸல்லி என்று சொன்னார்கள். நீ தொழுகவில்லை, நீ இப்பொழுது தொழுதாயே அது தொழுகையே இல்லை. வேக வேகமாக நீ தொழுகுவது தொழுகையே அல்ல. ஃபஸல்லி, நீ தொழுதுகொள், இல்லம் துஸல்லி, நீ தொழுகவில்லை என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தொழுகைக்கு இமாமுக்கு முன்னால் முந்திக் கொண்டு போகக்கூடியதும் மார்க்கத்திலே அவசரத்தில் வரக்கூடிய ஒரு செயல் என்பதாக சொல்லப்படுகிறது. இமாம் ருக்கு போவதற்கு முன்னால் பின்னால் இருக்கக்கூடியவர்கள் மாமூமுகள் ருக்குவுக்கு போகக்கூடாது. இமாம் போனதற்கு பின்னால் தான் ருக்குவுக்கு போக வேண்டும். இமாம் சுஜூதிற்கு போனதற்கு பின்னால் தான் பின்னால் சொல்லக்கூடியவர்கள் சுஜூதிற்கு அவர்களுக்கு பின்னால் தான் போக முடியுமே தவிர, அல்லாஹ் அக்பர் என்று சொல்வதற்கு முன்னால், இமாம் சஜிதாவிலே போவதற்கு முன்னால் நாம் சஜிதாவிற்கு